எல்லாருக்கும் காலை வணக்கம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா கடலை. பழைய காலத்தில் ஃபுல்லாகவே நிலக்கடலை, வேர்க்கடலை, வேர்க்கடலை போடுற வயல். அப்போ முன்னாலெலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். எப்படின்னா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது வேலை பார்க்கும்போது ஒரு சில முக்கியமான வேலைகளுக்கு, அதாவது வாழை வெட்ட இந்த மாதிரியாக கடின உழைப்பு, அந்த மாதிரியான கஷ்டப்படுற வேலைக்கு மாத்திரம்தான் சம்பளம் இருக்கும். இந்த கடலை எடுக்கிறதுக்கு, இந்த கிழங்கு எடுக்கிறதுக்கு, அப்புறம் நெல் அறுக்க போவோம். இதுக்கு எல்லாமே சம்பளம் கிடையாது. நெல் அறுக்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூறு கணக்கு, ஒரு ஆளுக்கு இவ்வளோ நெல் தருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. கடலையும் அதே மாதிரி தான், ஆண்களுக்கு ஒரு கூறு, பெண்களுக்கு ஒரு அரைக்கூறு அப்படிங்கிற மாதிரியாக சொல்லி அப்படி வேலைக்கு தக்கன பிரிச்சிருப்பாங்க. அப்போது சம்பளங்கிறது கிடையாது. நம்ம வேலை பார்க்குற அந்த தானியங்களையும் உணவு பொருட்களை தான் வாங்கிட்டு வருவோம். அப்போ சிறுகிழங்கு எடுப்போம். சிறுகிழங்கும் அதே மாதிரி தான். உளுந்து எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா மூணு பங்கு முதலாளிக்கு, அந்த வயக்காரருக்கு, ஒரு பங்கு நமக்கு அப்படிங்கிற மாதிரியாக பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. இப்படி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சாப்பாட்டுக்காக தான் வேலை அதிகமாக நடந்தது. அப்போது நம்ம கிராம பகுதிகளில் அதிகமாக பேசப்படுற ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, வாய்க்கு அரிசி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்க்கு அரிசி கிடையாது அப்படிங்கிற மாதிரியா. அப்போ என்ன இது அப்படின்னு நம்ம பெரிய ஆளுகள்கிட்டலாம் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பழைய காலத்தில் இறந்து போகிறவங்களுக்கும் இந்த கஷ்டப்பட்டு, அதாவது இறுதி சடங்கு பண்ணும்போது வாய்க்கு அரிசி போடுறது, அந்த அரிசி போடக்கூட அவங்கக்கிட்ட அந்த ஒரு கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நிலமை மோசமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா காலம் மாறிட்டு அரிசி எல்லாமே தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. அப்போ இப்போது ஒரு நடந்த சம்பவம் கூட, ஒரு சின்ன தம்பி தான் அவர், அதாவது கொஞ்சம் வசதி படைத்த தம்பினே சொல்லலாம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, உன்டெல்லாம் வாய்க்கு அரிசி இல்லை, நீ என்ன பேசுது அப்படின்னு ஒரு இன்னொரு நபரை பார்த்து பேசுறாரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்னடா இது இந்த சின்ன பையன் அப்படி பேசுகிறான் அப்படின்னு. அப்போது அந்த ப வர வசதி வசதினே சொல்லலாம், தேவைக்கு அதிகமான ஒரு வசதி இருக்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்லுதாங்க. அப்போ நம்ம எதிரில் இருக்கிற ஒரு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ என்னென்னா நம்மக்கிட்ட ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு யாரையும் குறைச்சி பேசக்கூடாது. முன்னாலெல்லாம் அதாவது நல்லதுக்கு சொல்லி போகணும், கெட்டதுக்கு சொல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லி வச்ச காரணமும் அதுக்கு தான். ஏன்னா பழைய காலத்தில் அந்த இறந்த நேரத்தில் தான் நிறைய தோளில் தூக்கி சுமக்கிறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. இவங்க பகைகளை ஃபுல்லாக அந்த நேரத்தில் ப காட்டுவாங்க. ஆனால் இப்போ காலம் மாறிட்டு வண்டி வாகனங்கள் நிறைய வந்துட்டு பணமும் தேவை, நல்ல குணமும் தேவை. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஓரளவு நிம்மதியாக வாழலாம்.